கொஞ்சம் சந்தேகம் அங்கே உனக்கு வந்தாலும் கூட சந்தோஷம் கிடையாது. அந்த சந்தேகம் தான் டெவலப் ஆகி கொண்டே போகுமே தவிர சந்தோஷம் டெவலப் ஆகாது. சந்தேகம் எங்கே தோன்றுகிறதோ அங்கே சந்தோஷம் டெவலப் ஆகாது. நம்பிக்கையின் மூலம் தான் வளர முடியும். பையன் காலேஜுக்கு போகிறேன் என்று 250 ரூபாய் பணம் கேட்கிறான், நம்பித்தான் கொடுத்து அனுப்புகிறோம். அவன் காலேஜுக்கு போவான் என்று நம்பி வீட்டில் இருக்கணும். நாம் எங்க போறான்னு பின்னாலேயே போகக்கூடாது. அவன் எங்கேயாவது நுழைவான், 2 சிகரெட்டை தம்பிடிச்சு இழுப்பான், கண்டுக்கூடாது. அவன் திரும்பி வீட்டுக்கு வரும்போது காலேஜில இருந்து வர்றான் என்று நம்பி அவனை வரவேற்கணும். அது அவனுக்கு என்ன தோன்றும் என்றால் ஒரு கட்டத்தில் அவனுக்கே இதன் மீது அருவருப்பு தோன்றும். நீங்கள் புத்தி சொல்ல வேண்டிய அவசியமே அவனுக்கு கிடையாது. ஹோட்டலுக்கு போகிறோம், நம்பிக்கையோடு தானே போகிறோம். போய் உட்கார்ந்து கொண்டு மசால் தோசை 2 என்று ஆர்டர் கொடுக்கிறோம். அவன் பல பல பழங்கிற பிளேட்ல கொண்டு வந்து அற்புதமான மசால் தோசையை கொண்டு வந்து வைக்கிறான். உடனே அதை புட்டு புட்டு சாப்பிட்டு விட்டு என்ன அருமையான தோசைன்னு மரியாதையா வெளியில.